நமது கழகம் எப்படி இருந்தது? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கண்ணு கட்டிய தூரம் வரை எதிரிகளே இல்லை என்று சொன்னார். இன்றைக்கு கண்ணை கட்டுகிற அளவிற்கு இந்த இயக்கத்தை மாற்றி வைத்திருக்கிறார்கள். தோல்விகளை காணாத இயக்கம். எந்த தேர்தல் எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்தலில் அப்பொழுதே வெற்றி என்ற இலக்கை நோக்கி இட்டு சென்றார் புரட்சி தலைவி அம்மா. அந்த வெற்றி எப்படி பெறப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் மறைவிற்கு பிறகு இந்த இயக்கத்தை வளர்த்தவர், வார்த்தவர் அம்மா அவர்கள். அவருக்கு துணையாக இருந்து பணியாற்றிய அண்ணன் செங்கோட்டையன். ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் இன்று வரை இந்த இயக்கம் எப்பொழுதெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறதோ அந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் ஐயா OPS. அந்த இருபெரும் மக்கள் தலைவர்களை மறந்துவிட்டு, யாரெல்லாம் மக்கள் செல்வாக்கு படைத்திருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் துறந்துவிட்டு இந்த இயக்கம் எப்படி இருக்கும், இயங்கும் என்பதையெல்லாம் சிந்தித்து, இவர்களின்றி இந்த இயக்கம் இருக்க முடியாது, இவர்களின்றி இந்த இயக்கம் இயங்க முடியாது என்பதை கருதி கழகம் ஒற்றுமைப்பட ஒருங்கிணைய அனைவருடைய ஒத்துழைப்பும் நல்க வேண்டும். மீண்டும் கழக ஆட்சி தமிழகத்தில் அமைய வேண்டும். அதற்கு எல்லாமல்ல இறைவனையும் வேண்டி நம் நிர்வாகிகள் ஒற்றுமை ஒன்றே ஓங்குக, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு, நம்மில் ஒற்றுமை நீங்களில் அனைவருக்கும் தாழ்வு என்பதை மனதில் கொண்டு இணைப்பிற்கு இணங்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.